வணக்கம். இன்றைக்கி வந்து நான் யாரை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம தலைவரோட பொண்ணு ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களை பற்றி தான் பேச போகிறேன். அவங்களுடைய பேட்டி ஒன்று பார்த்தேன் இன்றைக்கி. ஸோ அதிலேருந்து ஒரு சில விஷயங்கள், ஒரு சின்ன கருத்து வந்து எனக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னு தோணுச்சு. அதை தான் வந்துட்டு பேசலாம் அப்படின்னு. அதாவது என்ன பேட்டி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, அவங்க ஒரு ஏழு வருஷம் கழித்து திருப்பவும் வந்து டைரக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ரீஸ்டார்ட் மாதிரி எனக்கு. ஸோ ஏழு வருஷம் நான் வந்து நிறைய வந்து கஷ்டப்பட்டுட்டேன். நிறைய வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் நடந்தது நம்மளுக்கும் தெரியும். ஆனால் வந்துட்டு அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிவிட்டு இப்போ வந்து பசங்களும் வளர்ந்துட்டாங்க. பசங்க கூட டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணணுன்னு தான் நான் வந்து டைரக்ஷன்லேருந்து ஒதுங்கியிருந்தேன். இப்போ அவங்களும் வளர்ந்துட்டாங்க. ஸோ அவங்க வந்து ப்ரொஃபஷன் என்னவோ அதை பார்த்துக்க போகிறாங்க. ஸோ எனக்கு வந்து நிறைய டைம் இருந்தது. நான் வந்து திருப்பியும் டைரக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை பேஸ் பண்ணி தான் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த பேட்டியில் வந்துட்டு கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தா தான் வந்து பயங்கரமாக இருந்தது. ஒரு பாசிட்டிவ் கமெண்ட்டு கூட கிடையாது, எல்லாமே நெகட்டிவ் கமெண்ட் தான் போட்டிருந்தாங்க. அது என்ன அப்படின்னா, இவங்களுக்கு தலைவரோட பொண்ணாக இருக்காங்க, அது வந்து முதல் டிஸ்குவாலிஃபிகேஷன். மக்களுடைய ஆதரவு பெறுறதுக்கு முதல் டிஸ்குவாலிஃபிகேஷன் வந்து தலைவரோட பொண்ணாக இருக்கிறது. ரெண்டாவது வந்து பணக்காரங்களாக இருக்காங்க, அது வந்து ரெண்டாவது. மூணாவது வந்து அவங்க அப்பா வந்து பெரிய ஆளாக இருக்கிறதுனால இவங்களுக்கு சீக்கிரமாக வாய்ப்பு கிடைச்சிருது. நிறைய பேர் இவங்களுக்கு வந்து ப்ரொடியூஸ் பண்ணவும் தயாராக இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு வாய்ப்பு வசதிகள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது. சீக்கிரமாகவே வாய்ப்புகள் கிடைத்து விடுகிறது. இது வந்து மூணாவது காரணம். நாலாவது என்ன அப்படின்னு சொன்னால், காரணமே இல்லைன்னா கூட நீங்கள் தலைவர் பொண்ணுன்னா நாங்கள் இப்படி தான் பேசுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நிறையவே இருக்குது. இதெல்லாம் சேர்ந்து வந்து என்ன அப்படின்னா, இவங்க வந்து நீ ஏன் டைரக்ஷன் பண்ண வர்ற, நீ பேசாமல் வீட்டில் உட்காரு, இதுதான் வந்து எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்தது. எல்லாருமே சொல்லியிருந்தது இதுதான். வந்து பார்த்தோன்னா அதில் இன்னும் இன்னும் சில பேர் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உனக்கு வந்து டான்ஸ் ஆடவே வரல, டான்ஸ் வந்து நீ எங்கேயோ போய் ஆடின, ஐக்கிய நாடுகள் சபையில் வந்துட்டு போயிட்டு இவங்க வந்து டான்ஸ் ஆடினாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து டான்ஸர் கிடையாது, ஏதோ கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணி என்னவோ வந்து பண்ணாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து அது ரொம்ப ராங்காக தான் தெரிஞ்சது. அவ்வளோ ஒன்றும் பெர்ஃபெக்டாகலாம் ஆடலை, ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட அவங்க டான்ஸ் வந்து பெர்ஃபெக்டாக பண்ணலை. அதுவே நான் ஒத்துக்குவேன். ஏன்னா வந்து அவங்க இப்போ பேசிக்கலி அவங்க வந்து பரதநாட்டியம் டான்ஸர் கிடையாது. ஸோ ஒரு ஒரு மாதத்தில் கற்றுக்கிட்டு ஆடினா எப்படி இருக்கும், அப்படி தான் இருக்கும். ஸோ மற்றவங்க யாருன்னா இதை பண்ணியிருந்தாங்கன்னா, ஒரு வேளை யாராவது ஒருத்தருக்கு வாய்ப்பு கிடச்சி பரதநாட்டியம் டான்ஸர் இல்லாதவங்க ஒரு ஒரு மாதத்தில் கற்றுக்கிட்டு ஏதோ கொஞ்சம் ஆடி இருந்தாங்கன்னா, நிறைய பேர் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் மக்களாவது அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணியிருப்பாங்க. அதுவே வந்து தலைவருடைய பொண்ணு அப்படிங்கிறப்போ இவங்களுக்கு இந்த வாய்ப்பு ஈஸியாக கிடச்சிருச்சு, இவங்களுக்கு இந்த பதவியெல்லாம் ஈஸியாக கிடச்சிது, இவங்க வந்து அப்பாவை பேஸ் பண்ணி தான் இவங்களுக்கு எல்லாமே கிடைக்குது, அதனால வந்து இவங்க வந்து இந்த பதவியில் இருக்கிறதுக்கே தகுதி கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பதவியை பேஸ் பண்ணி இவங்களுக்கு டான்ஸ் ஆட வேற வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க.
அந்த டான்ஸ் ஆடுற வாய்ப்பையும் அவங்க ஒழுங்காக யூஸ் பண்ணிக்கல. அதில் வந்து ஏனோ தானோன்னு ஆடிட்டு வந்துட்டாங்க. இது எல்லாமே சேர்த்து வச்சு வந்து அப்போவே வந்து நிறைய பேர் கலாய்ச்சி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாம் போட்டாங்க. அஃப்கோர்ஸ் நானுமே ஒத்துக்க மாட்டேன், அது வந்து சரியாக ஆடினாங்க அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஏதோ ட்ரை பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு பெரிய இடத்துல ஆடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது அப்படின்னா அது வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே பார்ப்பாங்க. ஒரு குறுகிய காலத்தில் ஏதோ ஒன்று கற்றுக்கிட்டு ஏதோ ஒன்று டான்ஸ் பண்ணாங்க அப்படின்னு வேணால் எடுத்துக்கலாம். அது வந்து ப்ராப்பர் பரதநாட்டியம் அப்படின்னு சொல்லி நான் ஒத்துக்க மாட்டேன். ஸோ அதை தான் எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் இப்போ கொண்டு வந்து வந்து சொல்கிறாங்க, உனக்கு வந்து டான்ஸ் ஆட தெரியல, நீ ஏன்னா தோண ஆடின, உனக்கு வந்து டான்ஸ் வராது, டைரக்ஷன் வராது, உனக்கு எதுவுமே வராது, நீ பேசாமல் வீட்டில் உட்காரு. இதுதான் வந்து கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே இருந்துச்சு. அஃப்கோர்ஸ் டான்ஸ் வராதுங்கிறது நான் ஒத்துக்குவேன். அவங்களுக்கு வந்து டான்ஸ் ஆட வரல, ஏதோ ஒன்று பண்ணாங்க, அவ்வளோதான், அது வந்து சரியாக வரல. ஸோ அதுக்கப்புறம் அவங்க அதை ட்ரை பண்ணலை. ஒரு தடவை ட்ரை பண்ணாங்க, அது வரல, அதோடு நிறுத்திட்டாங்க. சரி, ஓகே. இப்போ டைரக்ஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு வருவோம். டைரக்ஷன் அப்படிங்கிறது ஓரளவுக்கு நல்லா தான் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து நம்ம இருக்கிறதுலே மொக்க படம்லாம் நான் வந்து பார்த்துருக்கேன். ஓடிடியில் வந்து டைம் போகாத நேரம் வந்துட்டு தமிழ் படங்கள்லேயே வந்துட்டு ஏன்டா அந்த படத்தை எடுத்தாங்க, இதில் என்ன கதை இருக்குது அப்படின்னு யோசிக்கிற படத்தெல்லாம் நான் பார்த்துருக்கேன். ஸோ அதோடெல்லாம் கம்பேர் பண்ணும்போது லால் சலாம் அப்படிங்கிறது உண்மையிலே ஒரு நல்ல கதை தான். அது வந்து குறையே சொல்ல முடியாது. இது வந்து தேவையில்லாத கதை, இது வந்து படமே எடுக்கக்கூடாது, இது வந்து கதை ஒர்த்தே கிடையாது அப்படிங்கிற மாதிரியான கதையெல்லாம் அது கிடையாது. இதில் வந்து ஒரே ஒரு குறை என்ன அப்படின்னு சொன்னால், இதில் வந்து தலைவர் சம்மந்தப்பட்டிருக்கார் அந்த படத்தில், அது மட்டும்தான் அதில் வந்து குறை. ஏன்னா தலைவர் நடிச்சதுனால தான் வந்துட்டு நிறைய பேர் அதுக்கு நெகட்டிவ் கமெண்ட்டே போட ஆரம்பிச்சாங்க. அது ஷூட்டிங் ஆரம்பிச்ச நாள்லேயே வந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க. தலைவர் படத்தில் இப்போ வந்து நிறைய பேர் அப்படி தான் பண்ணுறாங்க. தலைவர் வந்து முன்னெல்லாம் வந்துட்டு படத்தை பார்த்துட்டு கலாய்ப்பாங்க, படம் வந்து சரியில்லை, இது அப்படி இல்லை, இது இப்படி இல்லை. ஆனால் கூட வந்து டாப்பாக வந்து நூறு நாள் ஓடிடும் படம். இதெல்லாம் வந்து காலங்காலமாக நடந்துட்டு இருக்கிறது தான். ஆனால் இப்போ புதுசாக என்ன ட்ரெண்ட் ஆரம்பிச்சிருக்காங்கன்னா, தலைவர் வந்து ஒரு படம் அனௌன்ஸ் பண்ண நான் பண்ண போகிறேன் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்போவே ஆரம்பிச்சிருவாங்க, இந்த படம் நல்லா இருக்காது, நம்ம இந்த படத்தை புறக்கணிக்கணும் அப்படிங்கிற அளவுக்குலாம் பிரச்சாரம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு எனக்கு இனிமே புரியல. ஏன்னா படம் வந்து வரப்போது எங்களுக்கு தலைவரை பிடிச்சிருக்கு, நாங்கள் போய் பார்க்க போகிறோம், உங்களுக்கு பிடிக்கலன்னு நீங்கள் பார்க்காதீங்க, அதோடு நிறுத்திக்கோங்க. அதை விட்டுட்டு படம் வந்து பேர் அனௌன்ஸ் பண்ண அந்த டேட்லேயே வந்துட்டு இந்த படத்தை புறக்கணிக்கணும்னு சொல்லி பேசுகிறதெல்லாம் வந்துட்டு அது அது வந்து என்ன அப்படின்னா இவருடைய வளர்ச்சியை தான் காமிக்குது. இவர் எவ்வளோ தூரம் வளர்ந்துருந்தா ஒரு சின்ன அசைவுக்கு கூட வந்து இவ்வளோ ரியாக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்துட்டு அந்த படத்தை புறக்கணிக்கணும்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா. அந்த அந்த இதெல்லாம் வந்துட்டு அந்த கமெண்ட்லாம் வந்துட்டு இவரோட வளர்ச்சியை தான் காமிக்குது, வேற எதுவுமே கிடையாது. அந்த வகையில் பார்த்தோன்னா லால் சலாம் அப்படிங்கிறது ஒரு மிக நல்ல ஒரு படம். கண்டிப்பாக வந்து நான் வந்து அதுக்கு கருத்து நான் சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக பார்த்துட்டு குறை சொல்கிறவங்க யாருமே இருக்க முடியாது, அப்படிப்பட்ட ஒரு படம் தான். ஆனால் வந்து இதில் வந்து முஸ்லீம்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிச்சிருக்காரு, இல்லை முஸ்லீமாக நடிச்சிருக்காரு அப்படிங்கிறதே நிறைய பேர் குறை சொல்லி பேசுகிறாங்க. அதாவது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்களுக்கு எதிராக நம்ம வந்து சட்டம் இயற்றப்பட்டது, கொஞ்சம் சட்டம் இயற்றப்பட்டு இப்போ அந்த சர்ச்சை போயிட்டுருக்கு. அந்த சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படின்னும் அந்த சட்டத்தை எதிர்த்தும் நம்மளுடைய தமிழக சட்டமன்றத்திலே வந்துட்டு நம்ம வந்து எல்லாருமே வந்து அதை எதிர்த்து ஒரு மசோதா வந்து தாக்கல் செய்யப்பட்டது, எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இதெல்லாம் வந்துட்டு இஸ்லாமியர்களுக்கு எதிராக எதுவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதான் நாங்கள் எங்களோட மைண்ட் செட்டு அப்படிங்கிறத நம்ம காமிக்கிறதுக்காக நம்ம பண்ணோம். ஆனால் இந்த படம் வந்து இஸ்லாமியர்களை சப்போர்ட் பண்ணுற மாதிரியான ஒரு படம் தான். ஸோ இதுக்கு நீங்கள் ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க அப்படின்னா, இல்லை எனக்கு புரியவே இல்லை, நீங்கள் இஸ்லாமியர்களை சப்போர்ட் பண்ணுறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா எனக்கு புரியவே இல்லை. அதாவது என்ன அப்படின்னா, இஸ்லாமியர்கள் சப்போர்ட் பண்ணுறதை அதை நாங்கள் பண்ணுவோம், அதை வந்து தலைவர் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இவங்களுடைய ஒட்டுமொத்த கருத்தாக இருக்கிறது. அதாவது நாங்கள் என்ன வேணால் பண்ணிக்குவோம்ப்பா, அதே நீ கதையாக எடுத்தீங்கன்னா, அதே நீ படமாக எடுத்தீங்கன்னா அதை வந்து நான் வந்து ஒத்துக்க மாட்டேன் அப்படிங்கிறது தான் நிறைய பேரோட கருத்தாக இருந்தது. மாநாடுன்னு ஒரு படம் வந்துச்சு, ரொம்ப அருமையான ஒரு படம். அதாவது அஃப்கோர்ஸ் டைம் லூப் அப்படிங்கிறத வந்து வெளிநாடு படத்துல இருந்து தான் வந்து ஃபாரின் அந்த ஹாலிவுட் படத்துல இருந்து தான் காப்பி அடிச்சு தான் நம்ம எடுத்தாங்க. ஆனால் கூட அதில் சொல்லப்பட்டிருந்த கருத்து, அதில் வரக்கூடிய வசனங்கள் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே நல்லா அமைச்சிருந்தாங்க, நல்ல ஒரு விதமாக இருந்தது. அந்த படத்துக்கும் எதிர்ப்பு தெரிவித்தாங்க. எப்படி நீங்கள் வந்து ஒரு சா ஜாதி சார்ந்த இல்லை ஒரு மதம் சார்ந்த ஒரு இதை வந்து நீங்கள் கேவலப்படுத்துகிற மாதிரி நீங்கள் வந்து படம் எடுத்திருக்கீங்க. அந்த படத்தில் கேவலம்லாம் படுத்தலை, கேவலப்படுத்தாதீங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு ஸ்டாம்ப் எங்கள் மேலே ஒரு முத்திரையை குத்தாதீங்க அப்படின்னு தான் அந்த படம் சொல்லிச்சே தவிர வேற எதுவுமே வந்து கேவலமாக நடத்துகிறதோ கேவலமாக பேசுகிறதோ கேவலமான வசனங்களோ அந்த படத்தில் கிடையவே கிடையாது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடியே வந்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் வந்து இஸ்லாமியர்களை வந்து குறைச்சி பேசுகிறீங்க, இஸ்லாமியர்களுக்கு எதிராக படம் எது எடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மாநாடை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதே ஒரு கண்ணோட்டம் தான் லால் சலாம் படத்துக்கும் கிடைச்சிது. நீங்கள் வந்து இஸ்லாமியர்களை பேஸ் பண்ணி படம் எடுக்கிறீங்க அப்படின்னாலே இங்கே வந்து நிறைய பேர் வந்து பொங்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் அனௌன்ஸ் பண்ண தேதியிலேருந்தே பொங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுதான் இந்த லால் சலாமுக்கும் நடந்தது. ஆக்சுவலி லால் சலாம் வந்து வடநாட்டிலலாம் வந்து நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. லால் சலாம் படம் பார்த்தவர்கள் அத்தனை பேரும் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் மீது ஒரு தனி மரியாதையை தங்கள் மனதில் வந்து ஏற்படுத்திக்கிட்டாங்க. அதுதான் உண்மை. லால் சலாம் படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா வடநாட்டில் ஐஸ்வர்யாக்குன்னு ஒரு இடம் வந்து கிரியேட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். ஆனால் இது வந்து சமூக வலைத்தளங்களில் சொல்லப்படவே இல்லை, யாரும் அதை காமிக்கிறதுக்கும் தயாராக இல்லை. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை ஏற்றுக்கிற மைண்ட் செட்டும் இங்கே யாருக்குமே கிடையாது. அதாவது ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து இங்கே யாருக்குமே கிடையாது. அதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு இருக்கும் பொழுது இந்த விஷயம்லாம் வந்து நம்மளுக்கு பெருசாக தெரியாது இல்லையா? ஒருத்தர் வந்து நம்ம வந்து ஒருத்தரை வாழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட இருக்கிற குறை கூட நிறையா தெரியும். அதே சமயம் ஒருத்தரை வந்து தூத்தணும் அப்படின்னு சொன்னால், அதாவது கேவலமாக பேசணும் அப்படின்னு சொன்னால் அவங்க கிட்ட இருக்க நல்ல குணங்கள் கூட நம்மளுக்கு கேவலமாக தெரியும். இதுதான் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய வாழ்க்கையில நடந்துட்டு இருக்குது. அஃப்கோர்ஸ் அந்த பேட்டியில் அவங்க சொன்ன மாதிரி ஒரு ஏழு வருஷம், இந்த ஏழு வருஷம் அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துட்டு தான் இருந்தோம். அவங்கள மிக கேவலமாக வந்து சோசியல் மீடியா சித்தரிச்சிருக்கு அப்படிங்கிறது நூறு சதவிகிதம் உண்மையான ஒரு விஷயம். அதாவது அவங்க வாழ்க்கையில என்ன நடந்தது அப்படிங்கிறது நம்மளுக்கு தெளிவாக தெரியாது. ஆனாலும் நாங்கள் வந்து அவங்கள பற்றி தப்பாக பேசுறது எங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்துக்காக நிறைய பேர் தப்பாக பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பாக சொல்லணும்னா பயில்வான் ரங்கநாதன் அவர்கள், அவர் வந்து பேசாத விஷயமே கிடையாது. நிறைய நடிகைகளை பற்றி கேவலமாக பேசியிருக்காரு. அதாவது அவர் எப்படி பேசுவார்னா, நடிகைகளோட பெட்ரூம்ல இவர் உட்கார்ந்து எல்லாத்தையுமே வேடிக்கை பார்த்துட்டு இருந்த மாதிரியே எக்ஸ்பிளைன் பண்ணி பேசுவார். ஒரு ரீச்சுக்காக பேசுறாரு, ஒரு பப்ளிசிட்டிக்காக பேசுறாரு, சம்பாதிக்கிறதுக்காக பேசுறாரு அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட ஒரு லிமிட் இருக்கு இல்லையா? ஸோ இது மாதிரி பேசும்பொழுது தலைவருடைய பெண்களையும் அவர் வந்து கேவலமாக பேசியிருக்காரு. குறிப்பாக ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களை மிக மிக கேவலமாக பேசியிருக்காரு. நிறைய பேர் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அதாவது இவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல இவங்களுக்கு அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாத வார்த்தைகளெல்லாம் போட்டு என்னமோ வந்து தெளிவாக பேசுகிற மாதிரி தமிழை சுத்த தமிழ் அதுவும் பேசியிருப்பாரு, ரொம்ப கேவலமாக பேசியிருப்பாரு. ஸோ அப்படி சிலர் பேசிய வார்த்தைகள் தான் இப்போ சோசியல் மீடியாவில் இருக்கே தவிர, உண்மையாக அந்த பெண்ணுக்கு வந்து என்ன நடந்தது, அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தது, எப்படிப்பட்ட கஷ்டத்தை அவங்க தாண்டி வந்திருக்காங்க, இதெல்லாம் வந்து யாரும் யோசிக்கிறது கூட தயாராக இல்லை. ஏன்னா நம்மளுக்கு தேவை அந்த பொண்ணை நம்ம கேவலமாக பேசணும், அவங்கள வளர விடக்கூடாது, அவங்கள வந்து அடக்கி வீட்டில் உட்கார வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்திலே நம்ம மைண்ட் செட் இருக்கும் பொழுது அவங்க வாழ்க்கையில் என்ன நடந்தால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு தான் இருப்போமே தவிர என்ன நடந்தது அப்படிங்கிற எட்டி யோசிக்கக்கூடிய அந்த அறிவு வந்து நம்மளுக்கு இருக்கவே இருக்காது. தெரியும், நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய வீடுகள் நடக்கிற விஷயம்தான். கணவன் மனைவிக்கு இடையில வந்து கருத்து வேறுபாடு ப வந்து கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தெல்லாம் இல்லை இப்போ. ஸோ அந்த விஷயத்தை ஏற்றுக்க முடியாமல் நிறைய விஷயங்களை வந்து நம்மளுக்கு வாழ்க்கையில் நடக்கிற விஷயம் தானே. ஒரு விஷயம் நடக்கலை நம்மளுக்கு, அது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் நடந்துட்டுனா அதை வந்து நம்ம ஓவர் கம் பண்ணி வர்றதுக்கே நம்மளுக்கு அதிக நாட்கள் ஆகும். நம்மளுடைய விரும்ப ரொம்ப நம்ம நேசிக்கக்கூடிய ஒருத்தரை நம்ம இழந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் அந்த வலி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாழ்க்கையில நிறைய பேர் அனுபவிச்சிருக்கோம். அதே வேதனையை தானே அந்த பொண்ணு அனுபவிச்சுட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ வாழ்க்கையில ஒருத்தரை நம்பி கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நல்லபடியாக கடைசி வரைக்கும் வாழணும்னு நினச்சவங்க யாரோடைய தலையீட்டாலேயோ இல்லை யாரோட தூண்டுதலாலேயோ வந்து ரெண்டு பேருக்கு இடையில கருத்து வேறுபாடு வருது. அஃப்கோர்ஸ் வந்து அவங்க அப்பா வந்து பெரிய இடத்துல இருக்கிறதுனால மருமகன் வந்து நிறைய எதிர்பார்த்துருக்கலாம். மருமகன் வீட்டில் நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்தது. அதையெல்லாம் வந்து நிறைய நிறைவேற்றலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இந்த விஷயங்கள்லாம் எங்கே ஆரம்பிச்சது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அவங்க ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுடைய மாமனார் வந்து தலைவர் பேரை யூஸ் பண்ணி ஒரு கடன் வாங்கி அதை வந்து செட்டில் பண்ணுற செட்டில் பண்ண முடியாமல் இருந்ததுனால தான் அந்த இடத்துல தான் இந்த பிரச்சனையெல்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ தலைவர் வந்து சொல்லிட்டாரு, எனக்கு தெரியாது, என் பேரை யூஸ் பண்ணி அவர் வாங்கினாருன்னா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. அது சரியான விஷயம்தான். நீங்கள் வந்து கோடிக்கணக்கில் எங்கேயோ பணத்தை வாங்கிட்டு அதை வந்து இவர் தலையில் கட்டணும். அஃப்கோர்ஸ் இவங்க கோடீஸ்வரன் தான், நிறைய பணம் இருக்குதான், இருந்தாலும் நீங்கள் ஆட்டு விற்கிற மாதிரிலாம் அவர் ஆடணும்னு அவசியமே கிடையாது இல்லையா? ஸோ அந்த பாயிண்டில் தான் இவங்களுக்குள்ள பிரச்சனைகள்லாம் ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ கொஞ்சம் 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 கொஞ்சமாக அந்த பிரச்சனைகள்லாம் பெருசாகி கடைசியில் நம்ம வந்து சேர்ந்தே வாழ முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஐஸ்வர்யாவை பொறுத்தவரையில் நம்ம சேர்ந்து வாழணும், நம்மளுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க, ஸோ இவங்க வீட்டு சைடு நம்ம சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவு தான் அவங்க எடுத்திருக்காங்க. ஆனால் வந்து அவருடைய அவங்களுடைய கணவர் வீட்டு சைடு வந்து என்னன்னா சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவருக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இருந்தாலும் குழந்தைங்களுக்காக அவர் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. இதுதான் உண்மையிலே நடந்தது. ஆனாலும் சில கருத்து வேறுபாடுகள் நடந்துடுச்சு. என்னுடைய அப்பா வந்து ஸோ மீடியாவில் பேசும்பொழுது நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணாமல் பேசிட்டீங்க, அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் மனசில் வந்து வலிக்கத்தானே செய்யும். ஸோ கொஞ்சம் வந்து சாஃப்டாக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். இருந்தாலும் வந்துட்டு முடியாது, இது யாராலுமே ஏற்றுக்க முடியாது. நான் வந்து ஒரு கோடீஸ்வரியாக இருக்கேன் அப்படிங்கிறதுக்காக என் பேரை சொல்லி என்னுடைய ரிலேஷன் யாருன்னா வந்து கடன் வாங்கிட்டாங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்றுப்பேன் அப்படின்னு அந்த மாதிரியெல்லாம் வந்து யாருமே வந்து ஓகே சொல்ல மாட்டாங்க. அதை தான் தலைவரும் பண்ணார். அந்த விஷயத்துலேருந்து தான் இவங்களுக்குள்ள பிரச்சனையே வந்துச்சு. ஆனால் இந்த விஷயத்தை பற்றி சோஷியல் மீடியாவில் எவ்வளோ பேசப்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரியல, அவ்வளோவா பேசப்படலை. ஏன்னா வந்து நிறைய பேர் ஐஸ்வர்யாவை குறை சொல்லி பேசுறது, ஐஸ்வர்யாவுக்கு இல்லீகல் கான்டாக்ட்ஸ் நிறைய இருந்தது அப்படின்னு சொல்லி பேசுறது தான் வந்து விரும்பினாங்களே தவிர உண்மையாக அங்கே வந்து என்ன பிரச்சனை நடந்தது அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறதுக்கு கூட யாருமே தயாராக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம வந்து சாதாரண வாழ்க்கையில பார்க்குற பெண்களையே நம்ம அப்படி தானே பேசுவோம். ஏதோ ஒரு கணவன் மனைவிக்குள்ள ஒரு சண்டை வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு தெரிஞ்சவங்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு விஷயம், இந்த பொண்ணு வந்து ஏதோ ஒரு பையன்கிட்ட பேசினாப்பா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால வந்து ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு வந்துடுச்சுன்னா நம்ம உடனே என்ன சொல்லுவோம், அந்த பொண்ணு ரொம்ப நல்லவன்னு யாருன்னா சொல்லுவோமா? அந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லைப்பான்னு ஒரே வார்த்தையில வந்து அந்த பொண்ணை வந்து கேவலப்படுத்திட்டு போய்கிட்டே இருப்போம். அதுதான் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கும் நடந்தது. அதாவது அவங்க ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றதுக்கு பேசிமெண்டா இருந்தது விஷயங்கள் வேற. ஆரம்பத்துல தலைவர் வந்து அந்த கடனுக்கு பொறுப்பேற்றுக்க முடியாதுன்னு சொன்னாரு, அது ஒரு விஷயம். ரெண்டாவது தனுஷ் வந்து வீடு கட்டினாரு, அந்த வீடு கட்டுறதுல நிறைய பிரச்சனைகள் வந்தது, அது ரெண்டாவது விஷயம். மூணாவது வந்து தனுஷ் அவர்களுடைய வீட்டில் வந்து ஐஸ்வர்யா அவர்களை வந்து ஏற்றுக்கல. ஏற்றுக்கல அப்படின்னா என்ன, அவங்க வந்து நம்ம வந்து கடன் வாங்கினோம், அதுக்கு வந்து அவங்க பொறுப்பேற்றுக்கல இல்லையா, பொண்ணு வீட்டிலேருந்து நீங்கள் எதுவுமே செய்யலை இல்லையா, ஸோ நீங்கள் வந்து எங்கள் வீட்டில் வந்து இருக்கிற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் இது பண்ணாதீங்க. நாலாவது வந்து என்னென்னா, ஐஸ்வர்யா ரஜினிகாந்துக்குமே வந்து தனுஷ் வீட்டில் போய் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இல்லை. ஏன்னா ஆப்வியஸ்லி அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய ஆளாக இருக்கிறதுனால அப்பாவுக்கு தான் அவங்க வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்களே தவிர கணவருக்கு வந்து அவ்வளோவா சப்போர்ட் பண்ணலை. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அங்கே இருக்குது. Apart from that illegal relationship அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறது எந்த விதத்துலையுமே வந்து ப்ரூவ் பண்ணப்படலை. எந்த இடத்துலையுமே வந்து யாருமே அதை பற்றி பேசலை. இருந்திருந்தால் தனுஷ் வீட்டில் அதை பற்றி கண்டிப்பாக பேசியிருப்பாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பிரச்சனைகள் தான் அவங்க வீட்டில் வந்து ஒன்று சேர்ந்து பெருசாகி கடைசியில் வந்து ரெண்டு பேரும் பிரியதுக்கு அது வந்து காரணமாயிடுச்சு. டிவோர்ஸ்க்கு கூட அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து தலைவர் சைட்லேருந்து இல்லைம்மா வேண்டாம், டிவோர்ஸ்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் சைட்லேருந்து அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து இப்போ பிரிஞ்சு வாழணும்னா கொஞ்ச நாள் தனியாக இருந்துக்கோங்க, குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, குழந்தைங்க வளரட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து பேசி முடிவு பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி டிவோர்ஸ் மட்டும் பண்ணாமல் பிரிஞ்சு வாழறது அப்படிங்கிறது மாதிரி முடிவு எடுத்தாங்க. இந்த முடிவு அப்படிங்கிறது வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்தால ஏற்றுக்க முடியல. இதுதான் வந்து உண்மையாக நடந்த விஷயம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து சில விஷயங்களில் வந்து மனசை ஈடுபாடு பண்ணிக்கிட்டு நிறைய வந்து ஃபிட்னஸ் வீடியோஸ்லாம் நிறைய போட்டுட்டு இருந்தாங்க அந்த சமயத்தில். அதாவது ஆப்வியஸ்லி நம்மளுக்கு தெரியும், நம்ம வந்து மனசு கஷ்டத்தில் இருக்கும்போது ஏதாவது ஒரு விஷயத்தில் கண்மூடித்தனமாக நம்ம வந்து மைண்டை வந்து அப்படியே விட்டுருவோம் இல்லையா. ஸோ அதை மாதிரி அவங்க வந்து ஃபிட்னஸில் தான் வந்து மைண்டு வந்து அவங்களுக்கு போச்சுது. நிறைய ஃபிட்னஸ் வீடியோஸ் போட்டாங்க. ஸோ அதில் சில உடல்நிலை குறைபாடுகள் வந்து அவங்களுக்கு ஏற்படுது. உடல்நல குறைபாடுகளை ஏற்படும் பொழுது அவங்க ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிறாங்க. ஸோ ஹாஸ்பிட்டல்லேருந்து வெளியில் வரும்போதே, ஹாஸ்பிட்டலில் இருக்கும்பொழுதே அவங்க சிந்தித்த சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, நம்ம திருப்பியும் டைரக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறத ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதே அவங்க யோசிச்சுட்டாங்க. ஸோ இதை நம்மளுக்கு செட் ஆகாது, நம்ம லைஃப் வந்து எங்கேயோ போயிட்டுருக்கு, நம்ம வந்து வேறு மாதிரி ஒரு டைரெக்ஷனில் நம்ம போகணும் அப்படிங்கிறத அவங்க அப்போ தான் சிந்திச்சு முடிவு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ஓகே டைரக்ஷன் பண்ணலாம் அப்படின்னு வராங்க. இதுதான் வந்து அந்த பெண்ணுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயம், சரியா? அதையும் வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் பிரிய போகிறாங்க அப்படின்னு உடனே இந்த பொண்ணு மேலே ஏகப்பட்ட இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வந்து சொல்லிட்டாங்க. குறிப்பாக வந்து பயில்வான் ரங்கநாதன் பேசின வீடியோஸ் எல்லாம் பார்த்தா வந்து ஒரு பொண்ணு பற்றி இப்படியா பேசுவீங்க, அஃப்கோர்ஸ் ஒரு நடிகை கிட்ட இப்போதான் அவர் செருப்படி வாங்கினாரு, ரோட்ல வச்சு ஒரு நடிகை வந்து பேசுவியா பேசுவியா அப்படின்னு சொல்லிட்டு செருப்பை கழட்டி அடிச்சாங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நடந்தது. ஸோ தேவைதான் அவருக்கு, அவர் பேசின வார்த்தைகளுக்கு யாராக இருந்தாலும் வந்து செருப்பை கழட்டி அடிக்க தான் செய்வாங்க. ஏன்னா அவர் பேசுகிற விஷயங்கள் அப்படி.
ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களை பற்றி பேசும்போது கூட அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, இவங்க இந்த மாதிரி விஷயங்களை ரொம்ப மோசம், இவங்களுக்கு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது நிறைய இருக்குது. இவர் பார்த்தாரா? பெட்ரூமில் போய் உட்காந்து பார்த்தாரா? கிடையாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி பேசுறதுக்கு என்ன காரணம்? ஏற்கனவே அவர் வந்து இந்த பத்திரிகைகளெல்லாம் கிசு கிசு எழுதுவாங்க இல்லையா, அந்த துறையில் ஒர்க் பண்ணவர் பத்திரிகையாளர்னு சொல்லிப்பார். ஆனால் எந்த துறையில் ஒர்க் பண்ணோம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லணும் இல்லையா? கிசு கிசு எழுதுகிற துறையில் வந்து ஒர்க் பண்ணவங்க மைண்ட் வந்து இப்படி தான் யோசிக்கும். நம்ம வந்து நிறைய கிசு கிசுக்கள் படிச்சிருக்கோம் இல்லையா? மூன்று எழுத்து நடிகை நான்கு எழுத்து நடிகருடன் வந்து இல்லீகல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமும் வந்து ஐந்து எழுத்து நடிகருடன் தொடர்பில் இருக்கும் இரண்டு எழுத்து நடிகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய போடுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒர்க் பண்ணவங்க தானே இவங்க எல்லாம். ஸோ சினிமா துறை சினிமா துறை சார்ந்த செய்தி தொடர்பாளராக இருந்தால் கூட பெரும்பாலும் இவங்க வந்து இப்படி தான் யோசிக்கணும். ஏன்னா பத்திரிக்கை சேல்ஸ் ஆகணும் இல்லையா? ஸோ இந்த மாதிரி பரபரப்பு நியூஸ் எல்லாம் போட்டால் தானே பத்திரிக்கை சேல்ஸ் ஆகும். உண்மையை போட்டால் யார் படிக்க போகிறாங்க? யாரும் கிடையாது. நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்குறோம் இல்லையா? ஸோ உண்மையை வந்து நடந்தது இப்படி தான்ப்பா நடந்தது, இந்த பொண்ணுக்கு இப்படி தான்பா ஆயிடுச்சு, இந்த மாதிரி ரெண்டு சைட்லேயும் பிரச்சனை இருந்ததுப்பா, அதனால் இந்த வந்து கல்யாணம் வந்து சரியாக கடைசி வரைக்கும் போகல, இருந்தாலும் ரெண்டு குழந்தைங்க இருக்கிறதுனால ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ணாமல் இருக்காங்க, இதுதான் உண்மை அப்படின்னு சொன்னால் எத்தனை பேர் அதை வந்து விரும்பி படிப்போம்? எத்தனை பேர் வந்து அதுக்கு வந்து லைக்ஸ் கமெண்ட்ஸ் போடுவோம்? போட மாட்டோம் இல்லையா? ஸோ ஒரு பரபரப்பாக இருக்கணும் அப்படின்னா அதை வந்து ஒரு ட்விஸ்ட் பண்ணி ஒரு பொண்ணுக்கு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் இருக்குது அப்படின்னு சொன்னால் தான் பரபரப்பாக நம்ம அதில் போய் கமெண்ட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த பொண்ணோட பேரும் வந்து நிறைய டேமேஜ் பண்ணி விட்டாங்க. அஃப்கோர்ஸ் அந்த ஏழு வருஷம் அவங்க வந்து ஆக்டிவாக இல்லை, வெளியில் வந்து இந்த வீடியோஸை பார்த்தோம், அதுக்கு ரிப்ளை பண்ணி ரிப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. தலைவர் சொல்கிற மாதிரி தான் கிரிட்டிசைஸ் பண்ணுறவங்க பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அது ஒன்று ஒன்றுத்துக்கும் உட்காந்து நம்ம வந்து பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. நம்ம வேலையை பார்த்து நம்ம போய்கிட்டே இருக்கணும். அதுதான் ஐஸ்வர்யாவும் வந்து இனிமேல் அப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறத நம்புகிறேன். நல்ல ஒரு படம் எடுத்தாங்க, அதுக்கு வந்து நிறைய பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணதுனால அந்த படத்தை வந்து நிறைய பேர் பார்க்காம விட்டுட்டாங்க. ஆனால் எப்பயாவது ஒரு நாள் நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க, பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் இது நல்ல படம் அப்படின்னு சொல்லிட்டு. ஐஸ்வர்யாவுக்கு வந்து அவங்க போட்ட காசு என்னவோ திரும்பி வந்துடுச்சு, ப்ரொடியூசருக்கு வந்து லாஸ் எல்லாம் ஆகலை. நிறைய பேர் சொல்கிறாங்க லாஸ் ஆயிடுச்சு லாஸ் ஆயிடுச்சு, ஓடவே இல்லை ஓடவே இல்லை. இப்போல்லாம் வந்து ஒரு படம் ஒரு வாரம் தான், ஒரு வாரம் ஓடுனா படத்தை வந்து நம்ம போட்ட காசு எடுத்துட்டதா அர்த்தம். இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்து கோடி கணக்கில் ஆயிரம் கோடி அப்படி இப்படின்னு செலவு பண்ணி எடுக்கப்பட்ட தலைவர் படம் கிடையாது, கம்மியான பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட படம் தான். ஸோ இவங்க வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நம்மளுக்கு வந்து இவ்வளோ தானே வருமானம் வந்திருக்கு, தலைவர் படம்னா எவ்வளவோ வருமானம் வருமே, அந்த வருமானம் இதில் வரலையே அப்படின்னு சொல்லி தான் இதை வந்து தோல்வி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் கிடையாது. ப்ரொடியூசர் சைடில் இருந்தே ஓகே நல்லா வந்து நாங்கள் போட்ட காசுலாம் எடுத்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருந்தும் கூட நம்ம ஏன் இதை வந்து தோல்வி படம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்னா, நம்மளுடைய மனசு ஆறுதலுக்காக தான். ஒரு பெண் அப்படிங்கிற ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது ஒரு பெண் வந்து ஒரு வளர்ச்சி அடைகிறாங்க அப்படின்னா அது ஏற்றுக்கக்கூடிய மனசு வந்து நிறைய பேருக்கு இருக்காது.
நம்ம சமுதாயம் அப்படி தான் இருக்குது. அதுவே வந்து ஒரு பிரபலமான ஒரு ஆளோட பொண்ணாக இருக்கும் பொழுது இவங்களுக்கு ஈஸியாக வாய்ப்பு கிடைச்சிருது அப்படிங்கிற ஒரு நினப்பு வரும் பொழுது இவங்க வளரக்கூடாது அப்படிங்கிற நினப்பு நிறைய பேருக்கு வந்துடுது. இது வந்து இயல்பாக வரக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த ட்ராபேக் தான் வந்து ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் வாழ்க்கையிலையும் நடந்துட்டுருக்கு. எத்தனை பேர் வந்து நீங்கள் வந்து நெகட்டிவாக கமெண்ட் பண்ணாலும் அவங்க இனிமேல் கண்டினியூஸாக டிரெக்ட் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. பண்ணட்டும். பெண்கள் கிட்ட கேட்டால் வந்து இதை பற்றி நிறைய சொல்லுவாங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு அப்புறம் அவங்களுடைய ப்ரொஃபஷனை திருப்பவும் ஆரம்பித்து கண்டினியூ பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. இன்னும் நிறைய வீடுகளில் என்னன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பெண் வேலைக்கு போகிறத முடிவு பண்ணுறது அந்த பெண் கிடையாது, அவங்கள சுற்றி இருக்கிறவங்க தான். அது தேவைக்கு வேலைக்கு அனுப்புவாங்க, தேவையில்லைன்னா நீ வேலையை விட்டு வீட்டில் உட்காருமா அப்படிம்பாங்க. இதுதான் வந்து நிறைய வீடுகளில் நடக்கிறது. இப்போ ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வருது அப்படின்னா அந்த நேரத்தில் நீ வேலைக்கு போனால் என்ன, சம்பாதிச்சா என்ன, கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமே அப்படின்னு சொல்கிற அதே கணவர் செட்டில் ஆனதுக்கப்புறம் இனிமேல் எதுக்குமா வேலைக்கு போகிற, வீட்டில் உட்காந்து குழந்தைங்களை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரெண்டுக்குமே வந்து அந்த பெண்ணுக்கு வந்து விருப்பம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடுகளில் கேட்குறதே கிடையாது. அந்த பெண்ணும் வந்து சூழ்நிலை கைதியாக அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பண்ணிட்டு பேசாமல் வீட்டில் இருக்கிறதுக்கு தான் வந்து ஒத்துக்கிறாங்களே தவிர அவங்களுடைய விருப்பம் என்ன அப்படிங்கிறத வெளியில் சொல்கிறது கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் குழந்தைகள் வந்ததுக்கப்புறம் குழந்தைகளை சார்ந்து பெண்கள் நிறைய விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதில் வந்து அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் அப்படிங்கிறது முற்றிலுமாக மறைஞ்சு போயிடுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஐஸ்வர்யா விஷயத்தில் என்ன அப்படின்னா, அவங்களுக்கு கல்யாணம் நடந்தது, நல்லபடியாக ரெண்டு குழந்தைகள் பிறந்தது. இப்போ வந்து கல்யாணம் வந்து கல்யாண வாழ்க்கை வந்து ஒரு முறிவும் ஏற்பட்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு வந்து அவங்களுடைய ப்ரொஃபஷனில் திருப்பி வந்திருக்காங்க அப்படிங்கிறப்போ அது வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். ஒரு பொண்ணாக வந்துட்டு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் பார்க்குறேன். அவங்க இன்னும் நிறைய படங்கள் டைரக்ட் பண்ணணும். அந்த டைரக்ட் பண்ணக்கூடிய படங்களை நம்ம எல்லாரும் பார்த்து ரசிக்கணும். நல்லபடியாக அவங்களுடைய ப்ரொஃபஷனில் பெரிய லெவலுக்கு வரணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். அதற்குண்டான வாழ்த்துக்களை நான் இந்த இடத்துல ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் அவர்களுக்கு பதிவு பண்ணிக்கிறேன். ஸோ இதை தான் வந்துட்டு நான் இங்கே வந்து பேசணும் அப்படின்னு நினச்சேன், பேசிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ சம்மந்தமாக ஏதாவது கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போயிடுங்க. அது மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை பாப்பா பாய்.